Kumaresan-farm உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கவுந்தம்பாடி கட்டு சேவல் சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கவுந்தம்பாடி கட்டு சேவல் சந்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா பவானியிலிருந்து கோபி போகிற வழியில் ஒரு 15 கிலோமீட்டர் தாங்க சந்தை அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு என்னென்ன சேவல் வந்திருக்குன்ட்டு வெளிநாடுகளில் கேட்கலாம் வாங்க. கவுந்தம்பாடி சந்தையில் பார்த்தோம்னா வெளி மாநிலத்திலிருந்து ஆளுங்க வராங்க. மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா அது மாதிரிட்டு வராங்க.
இது என்ன நேரம்ண்ணா? நேரம் ரேட்ண்ணா 8 ரூபாங்களா? வார வாரம் வருவீங்களா? வார வாரம். இது லோக்கல் தானே, வெளியூருங்களா நீங்கள்? இது ப்ரோ அண்ணா, இது என்ன ரகம், என்ன ரேட்ண்ணா? 6 ரூபாங்களா? ரகம் தம்பி
செங்கருப்புங்கண்ணா.
என்ன ரேட்டு?
4 ரூபா.
4 ரூபாங்களா? நல்லா கட்டுங்க. நீங்கள் இதே ஊர் தாங்களா? அண்ணா கோழி கொடுக்குறதாண்ணா?
ஆமாங்க.
ரேட்டுண்ணா?
ரேட் 10 ரூபா சொல்லிங்க.
Okay okay. இந்த மயில் சேவல்ண்ணா, இது என்ன ரேட்டுண்ணா மயில்?
அது அவருக்கு.
அண்ணா மயில் என்ன ரேட்டுங்கண்ணா அது? 5 ரூபாங்களா? என்ன ரேட்டுண்ணா? 3 ரூபாங்களா?
சந்தைக்குள்ளே பார்த்தோம்னா கருவாடு கடை போட்டிருந்தாங்க. கிலோ வந்து 200 ரூவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் சேவல் கொண்டு போகிறதுக்கு பேக்கெலாம் இருந்தது. அப்புறம் பார்த்தோம்னா கோழி குஞ்சுக்கு தண்ணி வைக்கிற மாதிரி தீனி தொட்டி. இது ரேட்டு பார்த்தோம்னா 100 ரூபாய்க்கு 3ன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தோம்னா அங்கே எல்லா ரக சேவலும் வந்துருந்துச்சுங்க. மயில், வெள்ளை, செங்கருப்பு, காகம், நூலாம், சுள்ளி, இது மாதிரி நிறையா எல்லா ரக சேவலுமே வந்துருந்தது. நம்ம பார்த்தோம்னா வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் திரும்ப நம்ம அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். நம்ம கிளம்பி ரிட்டன் நம்ம வீட்டுக்கு வர வழியில் பார்த்தோம்னா சந்தையோட என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தோம்னா இது மாதிரி சிறுவடை சேவல், அப்புறம் இடைவெட்டு, அப்புறம் வான்கோழி, கின்னிக்கோழி, அப்புறம் மணிலா வாத்து, இது போல் அனைத்து வகையான கோழிகளும் இங்கே கிடைக்குங்க. மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் கவுந்தம்பாடி சந்தையை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் அடுத்த கட்டு சேவல் சந்தையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.